எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா இந்த செவ்வாழை பழத்தோட நன்மைகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். வாழைப்பழங்களிலே மிகவும் சிறந்தது அப்படின்னா இந்த செவ்வாழை பழம் தான். மற்ற வாழைப்பழங்களை காட்டிலும் கூட இதில் அதிகமான சத்துக்கள் இருக்குது. உயிர்ச்சத்து, சுண்ணாம்புச்சத்து, இரும்புச்சத்து, நார்ச்சத்து, பீட்டா கரோட்டின்னு உடல் ஆரோக்கியத்துக்கு தேவையான எண்ணற்ற சத்துக்கள் கொண்ட பழம் தான் இந்த செவ்வாழைப்பழம். அதே மாதிரி மாலைக்கண் நோய் முதல் மலட்டுத்தன்மை வரை அனைத்து பிரச்சனைகளையும் வந்து குணமாக்கக்கூடிய தன்மை இந்த செவ்வாழைப்பழத்தில் இருக்குதுங்க. டெய்லியும் வந்து ஒரு செவ்வாழைப்பழம் சாப்பிட்டீங்க அப்படின்னா நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் என் நிறைய நன்மைகள் வந்து இருக்குது. அதனால் குணமாகக்கூடிய நோய்கள் என்னன்னு நம்ம வந்து பார்க்கலாங்க. ரத்த அளவை வந்து அதிகரிக்கக்கூடிய இந்த செவ்வாழைப்பழத்தை நீங்கள் டெய்லியும் சாப்பிட்டீங்க அப்படின்னா உடம்புக்கு ரொம்பவே வந்து ஆரோக்கியமானதுங்க. இதை சாப்பிட்றதுனால ஹீமோகுளோபினை வந்து அதிகரிக்க தேவையான அயன், ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் மற்றும் வைட்டமின்கள் வந்து நிறையவே இருக்குது இந்த செவ்வாழைப்பழத்தில். இது சாப்பிட்றதுனால ரத்த சோகையினால் பாதிக்கப்பட்டவங்க டெய்லியும் வந்து ஒரு ரெண்டு செவ்வாழைப்பழம் சாப்பிட்டீங்க அப்படின்னா ரத்தத்தில் சிவப்பணுக்களுடைய சிவப்பணுக்கள் வந்து அதிகரித்து புதிய ரத்தம் வந்து உங்களுக்கு உருவாகுங்க. அதே மாதிரி நெஞ்செரிச்சலை வந்து குணமாக்கக்கூடிய தன்மை இந்த செவ்வாழை பழத்துக்கு இருக்குது. ஒரு மாதம் தொடர்ந்து நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா நெஞ்செரிச்சல் வந்து குணமாயிருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நரம்பு தளர்ச்சி குணமாக்கக்கூடிய தன்மையும் இந்த செவ்வாழை பழத்துக்கு இருக்குங்க. நரம்பு தளர்ச்சி ஏற்பட்டுச்சு அப்படின்னா உடலில் ஒட்டுமொத்த உறுப்புமே வந்து பாதிப்படைஞ்சிரும். ஏன்னா ஒட்டுமொத்தமே வந்து பலனே இல்லாமல் போயிடும். இந்த நரம்பு தளர்ச்சி ஏற்பட்டுச்சு அப்படின்னா ஆண்மை குறைபாடு ஏற்படும். நரம்பு தளர்ச்சியால் பாதிக்கப்பட்டவங்க டெய்லியும் வந்து ஒரு செவ்வாழைப்பழம் சாப்பிட்டீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லதுங்க. அதாவது டெய்லியும் ஒரு செவ்வாழைப்பழம் வீதம் ஒரு நாற்பத்தெட்டு நாளைக்கு வந்து நீங்கள் தொடர்ந்து சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா நரம்புகள் வந்து பலம் பெறும், அதோட ஆண்மை சக்தியும் பெருகும். செவ்வாழையை வந்து குழந்தை பேர் தரும் பழம் அப்படின்னு கூட வந்து சொல்கிறாங்க. அதனால் திருமணமான தம்பதியர்கள் இந்த செவ்வாழை பழத்தை வந்து சாப்பிட்றது நல்லது. ஏன்னா அது வந்து இது வந்து ஒரு அருமையான மருந்து அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. செவ்வாழையோடு சேர்ந்து தேன் கலந்து நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா நல்ல பலன் கிடைக்குங்க. மாலைக்கண் நோயை குணமாக்கக்கூடியது. கண் பார்வையினால் பாதிக்கப்பட்டவங்க செவ்வாழை பழம் வந்து ஒரு சிறந்த மருந்துங்க. டெய்லி வந்து செவ்வாழைப்பழம் சாப்பிட்டோம் அப்படின்னா பார்வை வந்து தெளிவாகும். மாலைக்கண் நோயால் பாதிக்கப்பட்டவங்க டெய்லியும் நைட்டு செவ்வாழைப்பழம் சாப்பிட்டீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லதுங்க. அப்படி தொடர்ந்து ஒரு நாற்பத்தெட்டு நாள் வந்து சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா மாலைக்கண் நோய் முற்றிலும் வந்து சரியாயிரும். அடுத்து பார்த்தீங்கன்னா சரும சார்ந்த பிரச்சனைகளுக்கும் நல்ல நிவாரணம் கொடுக்கக்கூடியது இந்த செவ்வாழைப்பழங்க. சொறி சிரங்கு, தோல் வெடிப்புக்கும் ஒரு நல்ல நிவாரணம் கொடுக்கக்கூடியது இந்த செவ்வாழைங்க. எலும்புகளுடைய ஆரோக்கியத்திற்கு வந்து மிகவும் பலன் கொடுக்கக்கூடியது, ரொம்பவே வந்து இன்றியமையாததும் கூட இந்த செவ்வாழைப்பழங்க. செவ்வாழைப்பழத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கால்சியம் சத்து நிறையவே இருக்குது. வளரும் குழந்தைகள்ல இருந்து வயதானவங்க பெரியவங்க வரைக்கும் ந எல்லாருமே வந்து இந்த செவ்வாழை பழத்தை சாப்பிட்லாம். எலும்புகளின் வளர்ச்சிக்கும் எலும்புகளோட உறுதித்தன்மைக்கும் மிகவும் இன்றியமையாதது இந்த செவ்வாழை பழங்க. டெய்லியும் வந்து செவ்வாழை பழம் சாப்பிட்டோம் அப்படின்னா எலும்புகள் வந்து ஆரோக்கியமாக இருக்கும்.
கம்ப்யூட்டர் முன்னாடி வந்து அதிக நேரம் உட்காந்தே வேலை செய்கிறவங்க செய்கிறவங்களுக்கு முதுகு வலி வந்து அதிகமாக இருக்கும். அப்படிப்பட்டவங்க பார்த்திங்கன்னா டெய்லியும் வந்து செவ்வாழைப்பழம் சாப்பிட்டீங்க அப்படின்னா முதுகு வலி வந்து சரியாயிரும். மலச்சிக்கலை வந்து போக்கக்கூடியது. செவ்வாழை பார்த்திங்கன்னா நார்ச்சத்து அதிகம் கொண்டதுங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா செரிமான மண்டலத்தில் உள்ள பிரச்சனைகளை நீக்கி மலச்சிக்கலை வந்து தடுக்கக்கூடியது. அதிகப்படியான உடல் சூடு, நாள்பட்ட மலச்சிக்கல், முறையற்ற குடல் இறக்கம் இந்த மாதிரி பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா ஃபைல்ஸ் ஏற்படுங்க. இந்த பிரச்சனை உள்ளவங்க கோடை காலத்தில் அதிகமாக வந்து கஷ்டப்படுவாங்க. ஏன்னா சூடு அதிகமாக இருக்கும் பார்த்தீங்களா, அதனால் வந்து ரொம்பவே கஷ்டப்படுவாங்க. இதனை தடுக்கக்கூடிய ஒரே பழம் அப்படின்னா அந்த செவ்வாழைங்க. அந்த செவ்வாழை பழத்தை நீங்கள் டெய்லியும் சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா ஃபைல்ஸ்னால் உண்டாகக்கூடிய அந்த வேதனை வந்து உங்களுக்கு குறையும். அதே மாதிரி அல்சரை குணமாக்கக்கூடிய தன்மையும் இந்த செவ்வாழை பழத்துக்கு இருக்குது. வயிற்றில் உள்ள அந்த அசிடிட்டியை குறைச்சி வயிற்றில் உள்ள அந்த எரிச்சலை வந்து தடுக்கக்கூடிய தன்மையும் இந்த செவ்வாழை பழத்துக்கு இருக்குதுங்க. இரைப்பையில் உள்ள அந்த செல்கள் வளர்ச்சியை வந்து கொடுக்குது மட்டும் இல்லைங்க, அதை நல்லா பாதுகாத்து இருக்கிறதுக்கும் வந்து இந்த செவ்வாழைப்பழம் உங்களுக்கு நல்லாவே வந்து உதவி செய்யுது. டெய்லி வந்து செவ்வாழைப்பழம் சாப்பிட்டீங்க அப்படின்னா அல்சர் வந்து குணமாகும். ஆண்மை சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும் நீங்கள் டெய்லியும் வந்து ஒரு செவ்வாழைப்பழம் சாப்பிட்டீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லதுங்க. நல்ல ரிசல்ட் கொடுக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்லை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.